வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள காணி பிணக்குகளை நிவர்த்திப்பது தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் அந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சு இன்று விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் காணி உரித்து நிர்ணய திணைக்களத்தின் அதிகாரிகளினால் நாடளாவிய ரீதியில் உள்ள காணிகள் தொடர்பில் இந்த வருடம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் பெரும் சர்ச்சை நிலவியது. இந்த பின்னணியில் காணி பிணக்குகளை தீர்ப்பது தொடர்பிலான குறித்த வர்த்தமானியை கடந்த 18ஆம் தேதி இடைநிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த வர்த்தமானியை மீளப் பெறுவதற்கு விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு நேற்று நடவடிக்கை எடுத்துள்ளது. அது தொடர்பில் இன்று அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதுடன் இதற்கு முன்னர் அமைச்சின் செயலாளர் சட்டமாதிபரிடம் ஆலோசனையும் பெற்றுக் கொண்டுள்ளார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் TB Wickremesinghe சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறுவதற்காக கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்ட தீர்வுக்கான ஆரம்ப அறிவிப்புகள் தொடர்பாக சமூகத்தில் தவறான கருத்துக்கள் மற்றும் தவறான புரிதல்கள் எழுந்துள்ளமையால் அதனை மீள பெற்றுக் கொள்ளுமாறு வடமாகாண அரசியல் தலைமைகள் என்னிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் 3 மாத காலத்திற்குள் குறித்த உரித்து தொடர்பான ஆவணங்களை முன்வைப்பதற்காக அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அதன் பின்னர் அவ்வாறு உரித்துக்களை முன்வைக்க தவறும் காணி துண்டுகளை அரசுடைமையாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வடமாகாணத்தில் அன்றிருந்த யுத்த சூழ்நிலையால் மக்கள் மயமிருந்த காணி உரிமையினை உறுதி செய்கின்ற ஆவணங்கள் இல்லாமல் போயுள்ளது என்றும் அதில் பலர் வெளிநாடுகளில் வாழ்வதனால் அவர்களுக்கு சுயமாக குறித்த ஆவணங்களை முன்வைப்பதற்கு அவகாசம் கிடைக்காமல் போயுள்ளதாகவும் அவர்கள் அதற்கான பிரதான காரணங்களை முன்வைக்கின்றனர். அதேபோன்று தற்போதைய பரம்பரையினருக்கு தமது பாரம்பரிய காணிகளை அடையாளம் கண்டுகொள்வதற்கு கடினமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கோள் நிறைவு. இது தொடர்பில் அரசாங்கம் மேற்கொண்ட கலந்துரையாடல்கள் தொடர்பிலும் அமைச்சின் செயலாளர் சட்டமா அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ பிரதமரின் தலைமையில் குறித்த பிரதேச அரசியல் தலைவர்களின் பங்கு பெற்றுதலுடன் 23ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இந்த விடயம் தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. குறித்த அரசியல் தலைமைகள் சுட்டிக்காட்டிய விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி தீர்வு செயல்முறை தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் இதற்காக மக்கள் பிரதிநிதிகளின் உடன்பாட்டை பெற்று இந்த விடயத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அந்த ஒப்புதலை பெற்றதன் பின்னர் காணி நிர்ணய நடவடிக்கைகளை மீள ஆரம்பிப்பதற்கு அவசியமான விடயங்களை முறையாக தயாரித்து அவற்றை அந்த பகுதி அரசியல் தலைமைகளை முறையாக அணுகி இதனை ஆரம்பிக்க வேண்டும் என்பதே விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரின் நிலைப்பாடாகும். அந்த சூழலை உருவாக்குவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள தற்போது வெளியிடப்பட்டுள்ள 2025 3ஆம் மாதம் 28ஆம் திகதியின் 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தலை அகற்றிக் கொள்ள வேண்டியுள்ளது. அது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மேற்கோள் நிறைவு.
சட்டமா அதிபருக்கு இந்த கடிதம் நேற்று அனுப்பப்பட்டுள்ள நிலையில் வடமாகாணத்தில் நிலவும் காணி பிணக்குகளை தீர்ப்பது தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீள பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு இன்று அறிவித்தது.
இந்த வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவு வரக்கூடிய அந்த ஆபத்திலே இருந்து இந்த வர்த்தமானி வாபஸ் பெற வைத்திருப்பது வந்து உண்மையிலே ஒரு பெரும் வெற்றி என்றதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த தமிழ் தேசிய பேரவை உங்களுக்கு தெரியும், கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களை நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றே ஆக வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்தி தொடர் சந்திப்புகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அவர்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை கூற விரும்புகின்றோம். உண்மையிலிருந்து தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே வந்து பாராளுமன்றத்தில் வந்து மிகவும் ஒரு ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த விஷயத்தை கையாண்டது என்றது ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். ஆகவே கொள்கை அளவிலே நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமாக இருந்தால் எங்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்திலேயும் வந்து நாங்கள் இந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரித்து அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட நாங்கள் பயன்படுத்த முடியாது. அதை நான் நினைக்கிறேன் இந்த முயற்சியினுடைய வெற்றி ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டல்.
காணி நிர்ணய சட்டத்தின் கீழே மார்ச் 28ஆம் தேதி செய்யப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை அரசாங்கம் மீள் கைவாங்குவதாக தீர்மானித்திருப்பதாக அமைச்சரவை தீர்மானமாக ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இன்று காலை ஜனாதிபதிக்கு நானும் தமிழரசு கட்சி தலைவர் திரு CVK Sivagnanam அவர்களும் கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறோம். சரியாக இந்த வர்த்தமானி பிரசுரம் மீள் கைவாங்கப்பட வேண்டும் என்றும், இல்லை என்றால் வெகுஜன பகிஷ்கரிப்புகளிலும் சட்ட மறுப்பு போராட்டங்களிலும் எங்களுடைய மக்களை நாங்கள் வழிநடத்த வேண்டியதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். வர்த்தமானி பிரசுரம் மீள் கைவாங்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். ஜனாதிபதி, விசேஷமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு, பிரதம மந்திரி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு, காணி அமைச்சர் திரு லால்காந்தா அவர்களுக்கு, அமைச்சரவைக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.